நீங்கள் இதுவரை ஒரே கோயிலுக்குள் ஒரே இடத்தில் 22 விதமான நீர், 22 விதமான ஆன்மீக சக்தி இருப்பதாக கேட்டிருக்கிறீர்களா? கடலின் உப்பு நீருக்கு நடுவே இனிமையான நீர். சாதாரண கிணறு போல தோன்றினாலும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி தெய்வீக அர்த்தம். இதுதான் ராமேஸ்வரம் 22 தீர்த்த மர்மம். இது குளிப்பதற்கான சடங்கு மட்டுமல்ல, இது ஒரு மனிதன் பாவத்திலிருந்து புனிதத்திற்குச் செல்லும் ஆன்மீக பயணம். இந்த வீடியோவில் நாம் பேசப்போவது நம்பிக்கையா, அதிசயமா, அல்லது அறிவியலுக்கு புரியாத ஒரு தெய்வீக ரகசியமா? மிகுந்த பணிவோடும் மிக எளிய வார்த்தைகளோடும் இந்த மர்மத்தை இப்போது புரிந்து கொள்வோம். ராமேஸ்வரம் என்பது ஒரு சாதாரண சிவன் கோயில் அல்ல. இது ராமரே வந்து வழிபட்ட ஒரே ஜோதிலிங்க தலம். ராவணனை வதம் செய்த பின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ராமர் இங்கே சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. அந்த பாவ நிவாரணத்திற்காகவே இந்த 22 தீர்த்தங்கள் உருவாக்கப்பட்டன என்று ஆன்மீக மரபு கூறுகிறது. முதலில் அக்னி தீர்த்தம், அதாவது கடல். இது வெளிப்புற பாவங்களை நீக்கும் இடம். அதன் பிறகு கோயிலுக்குள்ளுள்ள 21 தீர்த்தங்கள். இவை மனம், எண்ணம், கர்மா, பழைய பிறவி பாவங்கள் வரை ஒவ்வொன்றாக நீங்கும்படி அமைக்கப்பட்டவை. இங்கே ஆச்சரியம் என்ன தெரியுமா? அனைத்து தீர்த்தங்களும் ஒரே வளாகத்தில்தான் இருக்கின்றன. ஆனால் ஒரு தீர்த்தம் இனிமையாக இருக்கும், ஒன்று சற்று உவர்ப்பாக இருக்கும், ஒன்று குளிர்ச்சியாக இருக்கும், ஒன்று சுடச்சுட உணரப்படும். அறிவியல் இதற்கு முழு விளக்கம் தர முடியவில்லை. அதனால்தான் காசிக்கு போனால் மோக்ஷம், காசி செல்ல முடியாவிட்டால் ராமேஸ்வரம் என்று ஒரு ஆன்மீக நம்பிக்கை உருவானது. இந்த 22 தீர்த்தங்கள் என்பது 22 கதவுகள் போல. ஒவ்வொரு கதவையும் திறந்து செல்லும்போது மனிதன் ஒரு நிலை உயர்கிறான். அதனால்தான் ராமேஸ்வரம் குளியல் என்பது ஒரு ரிச்சுவல் அல்ல, ஒரு ஆன்மீக ரீசெட். இந்த 22 தீர்த்தங்கள் நீரால் நிரம்பிய கிணறுகள் அல்ல, இவை மனிதன் தன்னை சந்திக்கும் 22 தருணங்கள். ராமர் கூட தெய்வமே ஆனாலும் இங்கு வந்து பணிவுடன் தலைகுனிந்தார் என்றால் நாம் யார்? ஒவ்வொரு தீர்த்தத்திலும் நீர் அல்ல, ஒரு நினைவு கழுவப்படுகிறது, ஒரு குற்ற உணர்வு கரைகிறது, ஒரு பழைய கர்மா விடைபெறுகிறது. அதிசயமா? இல்லை, இது பக்தியின் அமைதி. நம்பிக்கையுடன் நுழைந்தால் வெறும் உடல் மட்டுமல்ல, மனம், ஆன்மா முழுவதும் நனைந்து வெளிவரும். அதனால்தான் சொல்கிறார்கள், காசி மோக்ஷம் தரும், ராமேஸ்வரம் மனிதனை அதற்கு தயாராக்கும். இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டால் ராமேஸ்வரம் ஒரு இடமல்ல, ஒரு நிலை. இப்படிப்பட்ட ஆன்மீக மர்மங்களை மிகுந்த மரியாதையுடன் அறிந்து கொள்ள dk's Bharat Secrets சேனலை தொடர்ந்து ஆதரியுங்கள்.